Kailai K Gowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரணே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sriramvastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அற்புதமான ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. சீரும் சிறப்புமாக கிளாஸ் சூப்பராக போயிட்டுருக்கு. நிச்சயமாக நேற்று நைட்டு மணி ஒன்று ஆயிடுச்சு போய் படுக்கிறதுக்கு. கிளாஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு உண்மையான விஷயத்தை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நம்ம வீடு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வீடு எப்படி கட்டணும், வீடு வந்து இடம் வாங்கலை, நம்ம இடம் வந்து சதுர செவ்வமாக வாங்கணும். அப்புறம் காம்பவுண்டு சதுர செவ்வமாக அமைக்கணும். அப்புறம் வீடு சதுர செவ்வமாக கட்டணும். வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வமாக கட்டணும். நீங்கள் வீட்டுக்குள்ளே சதுர செவ்வகமாக அமை இன்றைக்கி யாருமே அமைக்கிறது இல்லை சார். வீட்டுக்குள்ளே எப்படி சார் சதுர செவ்வகம் அப்படின்னா, இதுதான் இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஸ்பெஷலிஸ்ட்டு. ஒரு மனை வாங்குறப்ப ரொம்ப கவனித்து பார்த்து செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்கணும் அப்படின்னா இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நம்ம வீடு நினைக்கிறோம், வீடு வந்து என்ன சார் பண்ணும்? வீடெல்லாம் ஒன்றும் பண்ணாது சார். என்னன்னா வீடு என்ன பாதிப்பு ஏற்படுத்தோ, எந்த மூல பகுதி கட்டாகுதோ அந்த பகுதி என்ன பண்ணுவோம், நம்ம உடலில் பாதிப்போட உள்ளவங்க வாழ்வாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம நல்லதை மட்டும் நிச்சயமாக பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். பரிகாரங்கள் பின்னாடி நிச்சயமாக போகாதீங்க. இந்த கையில் கயிறு தரேன், தங்க தாயத்து தந்திரம் மந்திரம் தந்திரம் எந்திரம், இந்த காப்பர் கம்பி போடுறேன், போட்டால் வேலை செய்யுமானா ஒன்றும் வேலை செய்யாது. நான் உண்மையாக சொல்கிறேன். நான் இப்போ இருக்கக்கூடிய இடம் அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை தொடங்குங்க. இந்த இங்கே வந்து ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிராப்தம் இருந்தால் தான் வாங்க முடியும். நிறைய பேருக்கு பிராப்தம் இருக்கணும். எல்லாம் வருவாங்க, கேட்பாங்க, அப்படியே விட்டுருவாங்க. நேரம் நம்ம சொக்கோட வாழணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தால் தான் வந்து வாழ முடியும். சென்னையில் உள்ள சொந்த வீட்டையே விற்றுவிட்டு சொக்கர் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டாருன்னா அந்த இடத்தோட ர ரகசியம் அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? உண்மையிலே இதுதான் இப்போ தெரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாருமே. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில், உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அந்த பையனுக்கு பொண்ணு பார்க்குறீங்க, மருமகளாக வ வரக்கூடாது, மகளாக வரணும். ஒரு மகள் இருக்கா அப்படின்னா மாப்பிள்ளை வரணும் அப்படின்னா மாப்பிள்ளையாக வரக்கூடாது, மகனாக வரணும். அப்போ தான் வாழ்க்கை வந்து இனிக்கும். நிச்சயமாக நம்ம குழந்தைகளுக்கும் நமக்கும் நல்லா இருக்கும். அப்போ மேற்கும் தெற்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உயரமாக இருக்கணும். மேற்கு தெற்கும் இயற்கையாக உயரங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தம் வீசும்.
மேற்கும் தெற்கும் மிகப்பெரிய லெவலில் உயரமாக இருக்குது சார், அப்போ என்ன சார் வீசும் அப்படின்னு கேட்டால் வாழ்க்கையே செம்மையாக இருக்கும். அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்ம சொத்து சேர்க்கறதுல எது மாதிரி சொத்து வாங்கணும்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் நம்ம லோக்கலில் இருக்கிற இடத்துலயே இருக்கிற அஞ்சு சொத்து ஆறு சொத்து இருக்காங்க. பாருங்க, காற்று வீசுது பாருங்க. நேற்றுலாம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுச்சு, செம்ம காற்று வீசுச்சு. இந்த சீசன் ஆரம்பிச்சிடும், இன்னும் ஒரு வாரத்தில் பத்து நாளில் சீசன் ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு காற்று, தென்றல் காற்று வீச ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்தியாவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை வந்து பசுமையாக இருக்கு, பசுமையாக இருக்கும், எப்பொழுதுமே பசுமையாக இருக்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. கிழக்கு தொடர்ச்சி மலை என்ன பண்ணும் அப்படின்னா பருவ காலங்களில் மட்டும்தான் பசுமையாக இருக்கும். நான் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ்லாம் போனேன், காஞ்சு போய் கிடக்கு. ஆனால் இங்கே வந்து சூப்பராக இருக்குது, எப்பயுமே பசுமையாக இருக்குது, பசுமையாக இருக்குது பாருங்க. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் உள்ள வித்தியாசம். மேற்கு தொடர்ச்சி மலை ஐயாயிரத்தி சொச்சம் அடி உயரம், கிழக்கு தொடர்ச்சி மலை மூவாயிரத்தி சொச்சம் அடி உயரம். வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தோட வாழணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னா மேற்கும் தெற்கும் சரியாக இருக்கணும் சார். மேற்கு தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வடகிழக்கு வந்து பெரிய ப சல்லம் பள்ளம், நிச்சயமாக ஒரு பெரிய மேசிவான இடம் சார். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்த கிளாஸ் எங்கே நடக்குன்னு அண்ணன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் பார்ப்போம் நிச்சயமாக.